வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வந்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. பாஜகவோட கும்பலை பார்க்கும்போது, அந்த பொதுக்கூட்டம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக தமிழகத்தில் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ஸ்டேஜில் வச்சு பாராட்டினார். அந்த அளவுக்கு பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னாலும் அண்ணாமலை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம தாமரை சின்னத்திலே நாற்பது தொகுதியிலையும் போட்டி போடலாம், நம்ம கூட கூட்டணி வரவங்களையும் தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அவர் சொல்கிற லாஜிக் வந்து பிரதமருக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இது கூட்டணி கட்சிகள் ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு இருக்குது. ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாமரையா சூரியனா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துருச்சு, மாறிடுச்சு. அது ஏற்கனவே மாறிடுச்சு. அதிமுக வந்து சின்ன பின்னம் ஆயிடுச்சு, கட்சி வந்து உடஞ்சி போச்சு. இனிமேல் அதிமுக வந்து செல்ஃப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்மளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எடப்பாடி டீமை சில லாக் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு. தேர்தல் சமயத்தில் அங்கங்கே லாக் பண்ணி விட்டோம்னா முடிஞ்சிடும், அதோட சரி. இது வரைக்குமே நம்ம திமுகவை மட்டும்தான் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமியும் ஒரு லாக் பண்ணோம்னா எடப்பாடி பழனிசாமி பெருசாக எந்திரிச்சு நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அண்ணாமலை வந்து பிரதமர் மோடிகிட்ட சொல்கிறார். தாமரையா சூரியனா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை தான் கொண்டு வரதுக்கான முயற்சி தான் அவர் அண்ணாமலை எடுத்திருக்கிறாரு. அதில் வந்து வெற்றியும் பெற்றிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் கூட்டணி கட்சிகள் அப்படின்னு வரும்போது கூட்டணி கட்சிகள் இவங்க கூட வச்சிருக்கவங்க இல்லை கட்சியில் இருக்க சீனியர்கள் இதெல்லாம் ஒத்துக்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக இருக்குது, அவங்க தலைமையில் இருக்கிறாங்க, கூட்டணி அமைக்கிறாங்க, கூட்டணி கட்சியில் அவங்க கட்சி சின்னத்தில் தான் போட்டி போடணும்னு அவங்க இந்த தடவைலாம் வலியுறுத்திட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அண்ணாமலை பாஜகவோட கூட்டணி வைக்கிற கட்சிகள் வந்து எப்படி தாமரை சின்னத்திலே நிற்பாங்க, அது சாத்தியப்படாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து தமாக இருக்கிறாரு வாசன், ஜி கே வாசன் வந்து அவர் வந்து எங்களுக்கு சைக்கிள் சின்னம் வெற்றி சின்னம் அந்த சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு வாக்கு சதவீதம் கம்மி தான். ஆனாலும் வந்து அவர் வந்து தான் சின்னத்தில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கும் இருக்குது. தாமரை சின்னத்தில் நிற்கிறதோட தான் சின்னத்தில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ தான் சின்னத்தில் நிற்கணுங்கிறது தான் அந்தந்த கட்சி தலைவரோட எண்ணமாக இருக்குது இப்போது. ஏன்னா அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால தான் வந்து அவரும் தேர்தல் ஆணையத்தில் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை இவங்க நடத்துகிறாங்க. நடத்துறதுல ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் பத்து தொகுதி கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க, அண்ணாமலை தரப்பில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் பேச்சுவார்த்தையை நடத்துகிறாங்க. மற்ற கட்சிகளோட கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் அவங்க பேசுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப இதாக தான் இருக்குது. தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ் இல்லைங்க, டிடிவி தினகரன் இல்லைங்க அப்படின்னா எப்படி ஒத்துக்குவாங்க? அது ஒத்துக்க மாட்டாங்கல்ல. டிடிவி தினகரனுக்கு தனியாக ஒரு சின்னம் இருக்குது, ஓபிஎஸ்க்கு கட்சி கிடையாது, சின்னம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாலும் ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்தில் நின்றா அவர் ஒரு முத்திரை குத்தப்பட்டுருவார். இவர் வந்து பாஜக அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையை குத்தி அவருடைய அரசியல் எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியாகிறவங்க. அவர் சுயேட்சை சின்னமாக ஒரு ஒரு சின்னம் கொடுத்தாலும் நான் அஞ்சு தொகுதியில் அந்த சின்னத்தில் நின்றுக்கிறேன். எப்படி ஆர்கே நகரில் ரெட்டை மின் விளக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி ரெட்டை மின் விளக்கு கொடுத்தாங்கன்னா கூட முடிஞ்சு போயிடும். அவர் வந்து நின்று ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எங்களுக்கு ஓபிஎஸும் வேணாம், டிடிவி தினகரனும் வேணாம் அப்படின்னா தாமரை சின்னத்தில் அவங்க நிற்க மறுக்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே கொண்டு வர வேணாம் அப்படின்னு அண்ணாமலை முடிவு பண்ணார் அப்படின்னாலும் இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு தென் மாவட்டங்களில் ஏற்படும், டெல்டா மாவட்டங்களில் ஏற்படும். டிடிவி தினகரன் ஓபிஎஸும் தனியாக நின்றாங்க அப்படின்னா அதிமுக ஓட்டு மட்டும் இல்லை, பாஜகவோட அதிருப்தி ஓட்டுகளையும் இவங்க பிரிச்சுருவாங்க. இதனால ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு குழப்பத்தில் இருக்குது. பிரதமர் மோடியும் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார், அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க சின்னம் அவங்க இதில் நிற்கட்டும், நம்ம அதிகபட்சமாக எவ்வளோ நிற்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள், அதை மட்டும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து இவர் அண்ணாமலை ஆரம்பத்திலேருந்தே பிர பிரச்சாரத்தை தொடங்குனதுலேருந்தே பாத யாத்திரையை தொடங்குனதுலேருந்தே சொல்லிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, இருபத்தஞ்சி தொகுதிகளில் நாங்கள் போட்டி போடுவோம், பாஜக தாமரை சின்னம் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த இருபத்தஞ்சி தொகுதியில் நின்றுட்டு போக வேண்டியது தானே, எதுக்காக தேவையில்லாமல் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இவங்க எல்லாத்தையுமே வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் வந்து தாமரை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சரி, இப்போ பாஜக பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்துது. பாமக வந்து அவங்க வந்து தாமரை சின்னத்தில் நிற்பாங்களா? அவங்களுக்கு ஒரு ஏழு தொகுதி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏழு தொகுதியில் வந்து பாமக வந்து நீங்கள் தாமரை சின்னத்தில் தான் நின்றாகணும் அப்படின்னா, அட போயா நீயும் கூட்டணியா அப்படின்னு சொல்லி கிளம்பி எடப்பாடி கூட போய் சேர்ந்துட மாட்டாங்களா? ஓபிஎஸ் டிடிவினா உங்களுக்கு இலக்காரமாக போச்சு, சொன்னால் கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் கேட்டுருவார், டிடிவி தினகரன் கேட்டுருவார் அப்படின்னு நினை செல்வாக்கு அதிகமாக இருக்கிற அவங்க கண்டிப்பாக அதெல்லாம் அண்ணாமலைக்கு ஒத்து போக மாட்டாங்க, தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டாங்க. அவர் வந்து டிடிவி குக்கர் சின்னத்தில் தான் நிற்பார். கடைசியில் என்ன பிரச்சனையானாலும் சுயேட்சை சின்னத்தில் குக்கர் சின்னம் கிடைக்காம செஞ்சாலும் சரி, அவர் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டி போடுவார். ஓபிஎஸும் சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டி போடுவார். இதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. அண்ணாமலையோட கனவு என்னன்னா, திமுக எதிர்த்து நாற்பது தொகுதியிலே நம்ம நிற்கிறோம், நாற்பது தொகுதியிலும் தாமரை சின்னம் நிற்கிது, எல்லா இடத்துலையும் தாமரை வந்து மக்கள் மனசில் பதிய வைக்கிறதுக்கு இது சரியான வாய்ப்புன்னு நினைக்கிறாரு. சரியான வாய்ப்பு தான், ஆனால் கூட்டணி கட்சிக்கு கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கான மதிப்பை கொடுத்தே ஆகணும்ல, அது கொடுக்கலைன்னா எப்படி வந்து அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் இப்போ எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலையோட இந்த யூகம் பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.